Hi everybody, I am Grace Amalarani here. Uh, நான் உங்களுடைய ஆன்லைன் ஆசிரியை கிரேஸ் அமலாராணி. என்னுடைய சேனலோட name Possible English. So you have been following my channel for long time, right? So மறந்துடாமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So right now please subscribe to my channel to watch many videos. நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் வியூவர்ஸாக இருக்கிறீங்க, ஓகே மறந்துட்டேன், நான் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னா immediately this is your right time to subscribe. இப்போ உடனே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை ஜஸ்ட் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா, ஹிட் பண்ணிட்டீங்கன்னா என்னோடய நோட்டிஃபிகேஷன்ஸ் மற்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆங்கிலத்தில் நான் பேசணும்னு முயற்சிக்கிறேன், ஆனால் என்னால் பேச முடியல. பட் ஆங்கிலம் வந்து எனக்கு ரொம்ப ஆசை. I have long desire to speak English, but I am unable to speak. என்னால் பேச முடியல, எனக்கு ரொம்ப ஆசை. I have been trying for long time, but I am unable to reach my goal. எனக்கு நான் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ஆங்கிலம் வரவே மாட்டேதுங்க. ஸோ சொல்லுவீங்களே, சுட்டு போட்டாலும் எனக்கு ஆங்கிலம் வரல. So this is your today's condition. இன்றைக்கி இந்த நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. You are the viewer who is வாட்சிங் வித் சேம் ப்ராப்ளம். நீங்கள் ஒரு வியூவராக இருக்கலாம், நீங்கள் இந்த பிரச்சனையில் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கலாம் இந்த வீடியோ மூலமாக. ஓகே, இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, I'm going to teach you technique. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு சிறப்பான ஒரு டெக்னிக் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ஸோ கர மறந்துடாமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உடனே இப்போயே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்ன டெக்னிக் அப்படின்றத நான் சொல்லித்தரேன். ஸோ டெக்னிக் அப்படின்னு எதிர்பார்த்தாலே சில விஷயங்களில் you have to sacrifice your timing. உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவிடுறீங்க. Right now you are spending your time in front of this camera. இந்த கேமரா முன்னாடி, in front of your mobile phone, உங்கள் மொபைல் ஃபோன் முன்னாடி நீங்கள் செலவிடுறீங்க. Why? What is the reason? Because you haven't reach the goal you want to reach. நீங்கள் கோல் ரீச் பண்ணலை, ஆனால் நீங்கள் கோலை ரீச் பண்ணணுன்றதுக்கு தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க இந்த வீடியோவை. Am I right? If I am right, you can give thumbs up on my comment section. Okay, அப்போ என்ன பண்ணலான்றதை சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு புது டெக்னிக் எப்படின்னா, எமர்சிவ் அப்படின்ற ஒரு technique. So what is the full formation of this அப்படின்னா, Immersive Exposure Technique. எமர்சிவ் அப்படின்றது நம்ம ஒரு தண்ணிக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா அதில் மூழ்கின நிலை அப்படின் போது தான் you will feel the chillness of this water. தண்ணியினுடைய அந்த சில்னஸ், அந்த ஒரு சில்லுன்னு இருக்கக்கூடிய தன்மையை நீங்கள் உணர முடியும். Similarly, when you get immersed into English language, you will feel to speak. உங்களுக்கு வந்து ஆங்கிலத்தினுடைய ஆழத்தை, அந்த டெப்த்தை அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக பேச முடியும். நான் சொல்கிற எடுத்துக்காட்டு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். பாதியிலே நீங்கள் நீச்சல் அடித்து எந்திரிச்சிங்கன்னா பாதினா என்ன சொல்கிறது, இடுப்பு வரைக்கும், ஹிப் வரைக்கும் உங்களால் வந்து நீங்கள் நீச்சல் அடிக்கிறீங்க அப்படின்னா முழு பயம் போகாது. ஸோ நீங்கள் பயந்துட்டே அப்படியே பாதியிலே தான் நிற்பீங்க. ஸோ if you emerge, நீங்கள் முழுமையாக மூழ்குனீங்க அப்படின்னா definitely you will never get this fear of doing. இதை செய்கிறதுக்கு பயமே வராது. Similarly, if you are going to be immersed in English language, you can easily speak English fluently. உங்களால் ஆங்கிலம் சீக்கிரம் பேச முடியும். அந்த எமர்சிவ் எக்ஸ்போஷர் டெக்னிக்கையும் இன்றைக்கி இன்டென்சிவ் ப்ராக்டிஸ் அப்படின்ற டெக்னிக்கையும் நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஓகே, வாங்க டாபிக்குள்ளே போகலாம். அதாவது இன்டென்சிவ் டெக்னிக் அப்படின்றது என்னென்னா, ஒரு இன்டென்ஷனோட படிக்கணும். இன்டென்ஷன் என்ன? இப்போ நீங்கள் தமிழில் பேசுகிறீங்க, you are talking with somebody in English. So even you are you have been வாட்சிங் my video that I have been using bilingual way. நான் வந்து தமிழ்லையும் சொல்கிறேன், இங்கிலீஷ்லேயும் சொல்கிறேன். So my mind is equipped to translate instantly. என்னுடைய மனசு ரெண்டு விதத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படலை. So I felt very easy to translate something from my mind. என்னோட மனசுலேருந்து உடனே நான் டிரான்ஸ்லேட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இதுதான் இன்டென்சிவ் ப்ராக்டிஸ். ஸோ ஒரு இன்டென்ஷனோட ப்ராக்டிஸ் பண்ணணும். You must spend your time with your partner. Partner in a sense, I'm not talking about your husband or wife. நான் வந்து உங்களுடைய கணவரையோ மனைவியோ பற்றியும் பேசலை. I'm talking about language exchange partner. What does it mean அப்படின்னா என்ன? லாங்குவேஜ் எக்ஸ்சேஞ்ச் பார்ட்னர் அப்படின்றது maybe your friends, maybe your employee, one of your employees in the office, உங்கள் அலுவலகத்தில் இருக்கிற ஒரு கூட வேலை பார்க்கக்கூடிய ஒரு கோ ஒர்க்கராக இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய தோழர் நண்பராக இருக்கலாம். இவங்களை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பார்ட்னர், அதாவது லாங்குவேஜ் எக்ஸ்சேஞ்ச் பார்ட்னராக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். How can you do that? Exchange in a sense, you have to exchange the language, exchange your conversation with your friends now and then. நீங்கள் சும்மா இருக்கும்போது கூட you can talk with your friends in English language. So அவங்க என்ன நினைப்பாங்க, what they may think, அவங்க என்ன நினைப்பாங்க, இப்படி நினைக்கிறதுனால தான் you are unable to overcome your fear. உங்கள் பயத்திலிருந்து வெளிவரவே முடியல. See, for an example, when I was studying in a college uh, in Madurai, so I studied my I studied degree, I completed my degree in uh, Fatima College. There I joined in the year two thousand six, I think so. I'm not sure, but then I have forgotten everything. Right. So when I joined there, I started to speak in English with some sisters. So the people from convent. So I, I love to have always friendship with sisters. The sisters ஓட நான் அடிக்கடி வந்து ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்க விரும்புவேன். Why? What is the reason? ஏன், என்ன காரணம் அப்படின்னா, I had very good interaction and I I got language exchange partner as I was talking with those sisters. அந்த சிஸ்டர்ஸோட நான் பேசும்போது அவங்க வந்து நிறைய பேருக்கு இங்கிலீஷ் வந்து மட்டும்தான் தெரியும், தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். So I started to maintain my relationship so as language exchange partner. அவங்கள நான் வந்து அந்த இடத்துல அவங்கள ஒரு ஃப்ரெண்டாகவும் ப்ளஸ் அவங்கள ஒரு லாங்குவேஜ் எக்ஸ்சேஞ்ச் பார்ட்னராகவும் நான் யூஸ் பண்ணேன். So I started to learn many things from them. I started to speak in English. Even I committed hell of mistakes. நான் படு கேவலமாக ஆங்கிலம் பேசினாலும் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய உரையாடல்களில் அவங்களோட நீங்கள் பேசி பழகணும். ஸோ அவங்கள மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைக்கலையே, I didn't get friends as you got, நீங்கள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி எங்களுக்கு கிடைக்கலையேங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. Even if you find a person who is struggling in the same way, if you are sailing in a same boat, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே போட்டில் சேல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அவருக்கு இங்கிலீஷ் தெரியலை, உங்களுக்கும் தெரியல, போத் can interact, ரெண்டு பேரும் சேர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். Even if you commit mistake, it never you know it doesn't bother you, it never mind about it. அதை பற்றி துளி கூட கவலை வேணாம், பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க. You must have consistency. So the next step, consistency. Consistency in a sense that you must have constant practice, not for one or two days. You must practice with those language exchange partner at least for thirty to uh, thirty to hundred days. You must have maintained very good interaction relationship with your language exchange partner. When you start doing this practice, you will be able to speak well as I'm doing well today. So நான் வந்து சரளமாக பேசுவேன், translate பண்ணுவேன். If you are going to telecast a movie, if you need translation from English movie, I'm able to translate on the spot because I practiced when I was going to a church. So நான் ஒரு சர்ச்சுக்கு போகும்போது அந்த ப்ராக்டிஸ் எனக்கு கிடச்சிச்சு. Even when I was watching some movies uh, at my home, I started to translate on the spot loudly in front, in front of my family members. என்னோட குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் கத்தி கத்தி டிரான்ஸ்லேட் பண்ணியிருப்பேன் தமிழில் ஓடுறத. என்னம்மா உனக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. So, so I would, uh, I would usually, uh, you know, practice in that way. அந்த வழிமுறைகளில் தான் நான் பயிற்சி பெற்றேன். ஸோ எனக்கு நானே ஒரு செல்ஃப் டாக் தெரப்பி கொடுக்கறது உண்டு. Every day I love to talk to myself when I am getting ready to speak on the stage. The ஸ்டேஜில் ஏறும்போது நம்மளுக்கு நம்மளே ஒரு ப்ராக்டிஸ் கொடுக்க கற்றுக்கணும். அது எப்படின்னு கேட்டால், it doesn't mean that you have to memorize everything. Whatever the points you have taken, you have taken as notes. You shouldn't memorize anything. இதை எதையுமே மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. Just have glance over everything and collect those points collectively. அதை கலெக்டிவாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு then you have to present as your mind wants to say that. உங்கள் மனசு என்ன சொல்ல விரும்புதோ and the way you are going to express it shouldn't be it shouldn't be practiced. அதை வந்து நீங்கள் இப்படி தான் சொல்லணும்னு ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. இப்படி தான் சொல்லணும்னு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா, when you set your mind in this way, then you will be adapted towards the same style. You should follow your mind instantly. Whatever comes from your mind instantly, whatever strikes your mind instantly, whatever your mind says instantly, you have to follow your mind and start speaking with the humorous words, with humorous incidents, with some sensitive incidents, or anything can be discussed with your public, with your audience. And you shouldn't treat your audience, huge audience, as your fear. உங்கள் பயத்தை உங்களுடைய பயமாகவே அந்த ஆடியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணிடாதீங்க. If you focus your audience's fear as your fear, உங்கள் பயமாக உங்களுடைய ஆடியன்ஸை நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டீங்க அப்படின்னா flop, you will become failure. Absolutely, you will become failure. Obviously, it will happen. But when you stop doing that, when you treat your audience as your friends, as your closed ones, then definitely you are going to rock on the stage. நீங்கள் ஸ்டேஜில் பேசுகிற லெவலே வேறு லெவல் தாங்க. இப்படி தாங்க என்னுடைய சீக்ரெட்ஸ், இதெல்லாம் என்னுடைய secrets, business secrets, how I have become a very good public speaker and how I have been practicing and I, how I, I have been training the people to get practiced. இதெல்லாம் நான் செய்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம், so self confidence. When you start learning through your self talk, when you start learning through your self confidence, you will be able to learn and practice and anything, you know, anything on your own. So it doesn't mean that you need somebody else, but you know, sometimes you need someone's support. That's why I expected, I wanted you to have a language ex- exchange partner now and then to have interaction through WhatsApp or through anything else, through any kind of social media. So you can utilize everything, whatever you wish to do, you can do that. I hope you're able to remember and recall those points. The first thing, you should get immersed into this English language as you're going to get into the sea level, depth of sea level. So அந்த கடலுக்குள்ளே எப்படி முழுமையாக மூழ்கி அந்த டெப்த்தை நீங்கள் ஃபியர்லேருந்து ஓவர் கம் பண்ணி வர்றீங்களோ அதே மாதிரி தான் when you start immersing into this language, you will be learning many things. When you dig, then you dig, you will go deeper, deeper and you will be learning many things. So அதை நம்ம அதிகமாக நம்ம கற்றுக்க முடியும். Okay, so immersive exposure technique. Next one, intensive technique. Intensive in, in a sense, you should learn something intentionally. So without any intention, you cannot practice anything. Without your goal, you cannot reach your goal. Without any kind of, uh, you know, any kind of uh, features, you cannot portray any things on your own. அப்போ இன்டென்சிவ் அப்படின்றது ஒரு இன்டென்ஷனோட, ஒரு பொறுப்பான ஒரு பர்பஸோட நீங்கள் ஆக்ட் பண்ணுங்கள். அதுதான் செல்ஃப் டாக் தெரப்பி. நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு இன்டென்ஷன் வேணும். எனக்கு இது ஒரு இந்த நோக்கம் இருக்கிறது, இந்த நோக்கத்தில் நான் செயல்படுவேன். I must practice, I must spend at least ten to fifteen minutes to you know improve my English language அப்படின்னு முடிவெடுங்க இன்னைக்கு இருந்து. And number three, I should tell you language exchange partner. You must have get you must get connected with your friends or colleagues or co-workers, whoever may be, even if they are not familiar, uh, if they are not familiar with this language, you can get connected with them and start speaking like beginners, and you'll be learning by yourselves and you'll be correcting your mistakes yourself, or you can, uh, you know, you make use of A I and you can correct your mistakes on the spot. So this kind of thing, you know, these kind of things can help you to improve your English language. And number four, you must have consistency. You must have continuous practice in this. So you shouldn't drop your, you know, you shouldn't drop your ideas on the way. போகிற வழியிலே உங்களுடைய ஐடியாஸை விட்டுறக்கூடாது. You must have consistency. You must have self-confidence to practice. So these are the things you have to follow. I hope you have enjoyed today's point. So you'll be able to remember those points and you will be able to practice every day. So whatever I have told, uh, it's not quite easy to do that. You must, you will be having some struggles to follow up these things. But anyhow, if you start, if you kickstart your work, if you kickstart one after another, you'll be able to build your confidence level to the next level. So if you feel happy and if you feel, if you feel very satisfied with my you know, techniques, please contact me immediately through my WhatsApp number. Reach out to this WhatsApp number and you'll be learning many techniques. And I'm going to start the next batch on twenty-second November. And நிறைய நம்ம group classes, one to one classes சொல்லி ஏகப்பட்ட கிளாஸஸ் போயிட்டுருக்கு. நீங்கள் சேரணும் அப்படின்னா இமீடியட்டாக அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் எழுதின புத்தகங்கள், so Speak English Daily, Speak English within sixteen hours, so technique book, and we have several books, Nearly ஒரு சிக்ஸ் புக்ஸ் நான் எழுதியிருக்கேன். So if you want to collect those books or purchase them, wherever you are, you may be in America, you may be in uh, you know you may be in Australia, you may be in Canada, you may be in any part of uh, you know any part of these uh, you know countries. You can reach out to this number. I'm able to dispatch your books very safely and securely, and it will reach you soon, and you will be benefitted. You'll increase your knowledge more and more. All the best. I'll meet you, I'll see you in next class with another interesting technique. Until then, your online tutor, Grace Amalarani. Bye, take care.